அன்பு சொந்தங்களுக்கு காலை வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் வாக்குதேவாயச வித்மகி விரிஞ்சி பன்சாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தேவம் நிர்மலா ஸ்படிகா குருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் கயக்ரிப புபாஸ்மஹி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருவே சர்வ லோகானாம் விசசே பவ ரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே. விண்ணவரும் ஏந்தி நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. இன்றைய கோச்சாரம் நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய திதி பஞ்சமி காலை ஏழு முப்பத்தி ரெண்டு மணி வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் உத்திரம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று மணி வரை, பின்பு அஸ்தம். நாமயோகம் அதிகண்டம் இரவு பனிரெண்டு நாற்பத்தி ஏழு மணி வரை, பின்பு சுகர்மம். கர்ணம் தைத்துளை காலை ஏழு முப்பத்தி ரெண்டு மணி வரை, பின்பு கரசை.
நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஜீரோ. அமர்தாதி யோகம் அமர்ந்த யோகம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று மணி வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை மேற்கு காலை பத்து நாற்பத்தெட்டு மணி வரை. பரிகாரம் வெல்லம். சூரிய உதயம் காலை ஆறு நாற்பத்தி ஒன்று மணி வரை. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு நான்கு மணி வரை. ராகு காலம் மாலை ஐந்து பதினொன்று வரை, ஐந்து பதினொன்று முதல் ஆறு நாற்பத்தி ஒன்று மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு நாற்பத்தி ஒன்று முதல் ரெண்டு பதினொன்று மணி வரை. குளிகை காலம் மாலை மூன்று நாற்பத்தி ஒன்று மணி முதல் ஐந்து பதினொன்று மணி வரை. சிரார்த்த திதி சஷ்டி. சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். இன்றைய கிரக நிலைகளின் நட்சத்திர பாதம்: சூரியன் உத்திராடம் மூன்றாம் பாதம், சந்திரன் கன்னியில், செவ்வாய் புனர்பூசம் நான்காம் பாதம், புதன் பூராடம் மூன்றாம் பாதம், குரு ரோகிணி மூன்றாம் பாதம், சுக்கிரன் பூரட்டாதி ஒன்றாம் பாதம், சனி பூரட்டாதி ஒன்றாம் பாதம், ராகு உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம், கேது உத்திரம் மூன்றாம் பாதம். இன்றைய கிரக நிலைகள் சஞ்சாரம் செய்யும் ராசிகள்: குரு ரிஷப ராசியிலும், செவ்வாய் கடக ராசியிலும், கன்னியில் சந்திரன் கேதுவும், துலாமில் மாந்தியும், தனுசு புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறார்கள். இன்றைய லக்கணம் தனுசு லக்கணம். நன்றி. சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.